அல்லா என்னை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாஹ் நேசித்தவர்களைத்தான் இந்த செய்தியை அல்லாஹ் கேட்குமாறு ஆக்குவான் அபிஷேக் அல்லா உங்களை நேசிக்கிறான் அல்லாவுடைய நேசத்திலிருந்து நாம் விடுபடவில்லை இன்னும் நெருங்குங்கள் அல்லாஹ் இன்னும் அல்லாஹுடைய நேசத்திற்காக போராடுங்கள்

அவனை நேசிப்பவரை அல்லா நெருப்பில் வீச மாட்டான் அல்லா ஒரு போதும் அவரை நேசிப்பவரை அவனை நேசிப்பவரை நரகத்தில் அல்லா வீச மாட்டான் அல்ல நேசிப்பவரை ஒருபோதும் அல்லா நரகத்தில் வீச மாட்டான் اللہ رب العالمین کلوی ایچ پڑک ایچ کھلک کڑی کلوی اہل اللہ کی اروری وڑا ہے اقول قولی هذا استغفر اللہ لی و لکم. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ